மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், நம்ம வீட்டில் வந்து குலதெய்வத்தினுடைய சாநித்தியம் இருக்கா, குலதெய்வம் நமக்கு சப்போர்ட்டா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். அதாவது இதுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்போ ஒரு குலதெய்வத்தை அனுகிரகம் இருக்கா இல்லையான்னு நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல உங்களுடைய வீட்டுல ஒரு சின்ன சுப நிகழ்வு வருதுன்னு வைங்களேன். உங்க வீட்டுல உங்க வீட்டு பெண்கள் ருத்துவாகலாம், இல்லை ஒரு திருமணம் நிச்சயிக்கலாம், ஒரு குழந்தை பிறப்பு இருக்கலாம், ஏதோ ஒரு சுப நிகழ்வு உங்களுக்கு வீட்டுல நிகழுது. இந்த சுப நிகழ்வு நிகழும் பொழுது நமக்கு குலதெய்வத்தாவின் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, நீங்க பலருடைய வீட்டுல பார்த்துருப்பீங்க, எப்ப பாரு சண்டை. ஒரு எங்க வீட்டு சண்டை நிறைய பேர் சொல்லியே நீங்க தெரிஞ்சுக்கலாமே. எங்க வீட்டுல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது இல்லை பேசுறோம் அப்படின்னாலே அது சண்டை போட்டு அது சண்டையில தான் முடியும். அந்த இடத்துல வந்து யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்கன்னு. அந்த மாதிரியான வீடுகள்ல குலதெய்வங்கள் இல்லை, உங்க கூட இல்லை அப்படிங்கிறது அது ஒரு அறிகுறி. குலதெய்வம் இருக்குது அப்படின்னு சொன்னா சகுனங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு தெய்வ சகுனங்கள் நமக்கே தெரியும், நல்ல சொப்பனங்கள் வரும். குடும்பத்துல வந்து நம்ம கூப்பிடாமையே வீட்டுல சுமங்கலிகள் வெத்தலை பாக்கு வாங்கிக்க வருவாங்க. நமக்கு வேண்டப்பட்டவங்க சம்பந்தமே இருக்காது, அவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து போயே ரொம்ப வருட காலமாக கூட இருக்கும், அவங்க தம்பதிகளா வீட்டுக்கு வருவாங்க. இப்படி பல நல்ல அறிகுறிகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பார்க்கலாம். ஸோ சும்மா உங்களுடைய வீட்டில் ஒரு குலதெய்வம் இல்லை அப்படின்னாலே உங்க வீட்டில் அமைதி இருக்காது. எப்பொழுதுமே சண்டை சச்சரவுகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், இந்த மாதிரி நமக்கு சில சகுனங்களே வந்து காமிச்சு கொடுக்கும். சக்தியோட நேர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று நவராத்திரியினுடைய 8வது நாள் அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் 2:52 மணி வரையிலும் அஷ்டமி, அதற்கு மேல் நவமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:22 மணி வரையிலும் மூலம், அதற்கு மேல் பூராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 4:22 மணி வரையிலும் கிருத்திகை, அதற்கு மேல் ரோகிணி. இன்று மேஷ ராசி நேயர்களுக்கு சந்திரன் வந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக அமைகிறது. மற்றபடி அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இன்று சந்திரன் குரு சந்திர யோகத்தோடு அமைந்திருக்கிறார். மாலையில் பெண்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. குழந்தைகளால் இவர்களுக்கு பெருமை சேரும். மனதில் எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இவர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று அஷ்டமி திதியில் நீங்கள் பைரவரையும் மற்றும் இன்றைய நவராத்திரியில் லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம். அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்கார பெண்கள் இன்றைய நாளில் தாம்பூலம் கொடுத்து மற்றும் வாராகி அம்மனுக்கும் நீங்கள் இன்றைய நாளில் அர்ச்சனை செய்தால் கிரகங்களினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் இன்று 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் 2ஆம் இடத்திலேயும் சந்திரன் 8ஆம் இடத்திலேயும் குரு சந்திர பார்வையோடு இருப்பதனாலும் இன்றைய நாளில் இந்த சந்திராஷ்டம தோஷங்கள் அதிகமான பாதிப்புகளை கொடுக்காது. மனதிற்கு நிறைவான நாளாகவும் அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பாரங்கள் மற்றும் குடும்ப சுமை குறையும். இன்று மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். இன்று காலை வரை இருக்கக்கூடிய அஷ்டமி திதியில் நீங்கள் காலையில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்கை வழிபாடும் செய்ய கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மிதுன ராசி நேயர்கள், இன்று குரு சந்திர யோகத்தோடு அமைந்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசியில் குரு பகவானும் மற்றும் 7ஆம் இடத்தில் சந்திரனும் அமைந்திருப்பது இன்றைய செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. நவராத்திரியில் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் நீங்கள் அம்மன் ஆலய வழிபாடுகளை செய்யலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உயர்வான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் துவங்கலாம். கடன் பிரச்சனைகள் தீர இன்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் கடன் அடைத்தால் மிதுன ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடும் உங்களுக்கு லாபத்தை தரும். வியாபாரிகளுக்கு இன்று புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் 6ஆம் இடத்தில் அமைந்திருக்கிறது. தன லாபங்கள் அதிகரிக்கும். புதிய வியாபார முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு குடும்ப பிரச்சனை தீர இன்று பெரியவர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் பணப்பட்டுவாடா இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். மாலை நேரத்தில் உங்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் உண்டு. இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் மாலை நேரத்தில் அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது. சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த அலுவலக பிரச்சனைகள் இன்று தீரும். வேலை மாற்றம் மற்றும் உங்களுக்கு பணியிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், உயர் அதிகாரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகளும் தீரும். இன்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியான நாளாகவும் அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்களும் மாறும். இன்று செவ்வாய்க்கிழமை மாலை ராகு காலத்தில் நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்யலாம். இன்று துர்கா அஷ்டகம் படித்து துர்கைக்கு வணங்கி மற்றும் அபிஷேகங்களும் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு சற்று மனதில் சில குழப்பங்கள் வரலாம். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளினால் குழப்பங்கள் மற்றும் அலுவலக வேலைகளிலும் சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான குறைகளும் இன்றைய நாளில் இல்லை. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறலாம். புதிய வேலைக்கான விண்ணப்பங்கள் மற்றும் அதில் சம்பந்தப்பட்ட நபர்களை இன்று சந்திப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. குடும்பத்தாருக்கு இன்றைய நாளில் குழந்தை பாக்கியங்கள் வருவது மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுப்பது உங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம். செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த நவமி திதி மிகவும் உங்களுக்கு விசேஷம். இன்று அம்மன் ஆலய வழிபாடு, மாலை நேரத்தில் அம்மனுக்கு அர்ச்சனைகளும் மற்றும் காலை அஷ்டமியில் அபிஷேகங்களும் செய்து வர நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இன்று செவ்வாய்க்கிழமை வீரபத்ரருக்கும் வெற்றிலை மாலை சாற்றலாம். மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான முன்னேற்றங்களும் இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீரும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்களும் மாறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள், இதனால் இருந்து வந்த பகை தீரும். வேலையில் புதிய மாற்றங்களும் புதிய வேலைக்கான விண்ணப்பமும் செய்யலாம். வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்ப பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்று குடும்ப பாரங்கள் மட்டுமல்லாமல் உங்களுக்கு அலுவலகத்தில் வேலை பொறுப்பும் அதிகரிக்கும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். இன்று புதிய ஆரம்பங்கள், புதிய துவக்கங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். மகர ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாகவே இருக்கும். சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதும் குரு 6ஆம் இடத்தில் இருப்பதும் இன்று சுப விரயங்கள் காத்திருக்கிறது. சகோதர சகோதரிகளுக்காக இந்த சுப விரயங்கள் அமையும். குடும்பத்தில் குழந்தை பாக்கியங்கள் மற்றும் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த குடும்ப விஷயங்கள் வெற்றியை தரும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவு இருக்கலாம். இன்று உங்களினுடைய கனவு நிறைவேறும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனும் உங்களுக்கு இன்று நல்ல உங்களினுடைய ஆசைகளை நிறைவேற்றுவார்கள். இந்த கும்பராசியில் இருப்பவர்களுக்கு மனதில் நல்ல ஒரு சந்தோஷமான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். குடும்பத்திலேயும் இதனால் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்கள் தாய் தந்தையின் ஆரோக்கியங்கள் மேம்படும் மற்றும் இவர்களின் ஆலோசனையை கேட்டு இன்று நடந்தால் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கலாம். மீனராசி நேயர்கள். இன்று மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. குரு பகவான் 4ஆம் இடத்திலையும் மற்றும் சந்திர பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்திலையும் சஞ்சாரம். கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களால் இன்று உங்களுக்கு நன்மை கிடைக்கும்.
மனதிற்கு திருப்தியான நாளாகவும் இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் மனசோர்வு நீங்கும். இன்று திடீர் பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்க முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.